சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. பெரும் படையுடன் அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஓ பன்னீர்செல்வத்தின் புதிய கட்சியில் இணைய உள்ளதாகவும், முதல் மாநாடு மிக பிரம்மாண்டமாக மதுரையில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நடத்த உள்ளதாகவும், இதில் சசிகலா மிக முக்கியமாக வருகை தர உள்ளதாகவும், குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகத்துடன் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வார் என்றும் கூறப்படுகிறது. ஏனென்றால் ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டது மிகப்பெரிய அளவிலான பாதிப்பை தொண்டர்களுக்கு ஏற்படுத்தியது. எம்ஜிஆர் அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு கட்சியை ஆரம்பித்து திமுகவிற்கு எதிராக மக்களை வாழ்வாதாரத்தினை உயர்த்துவதற்கு அதிமுக என்ற கட்சியை உருவாக்கினார். அவரை தொடர்ந்து மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் சிறப்பாக வழிநடத்தினார். அவருக்கு பிறகு ஓபிஎஸ் அவர்கள் சில மாதங்கள் முதல்வராக பொறுப்பில் இருந்தார். கூவத்தூரில் நடைபெற்ற கூட்டத்தின் பொழுது சசிகலா அவர்களது பேச்சை கேட்டு முதல்வர் பதவியை விட்டு கொடுத்தார். ஆனால் அந்த பதவி எடப்பாடி பழனிசாமி என்ற துரோகியிடம் சென்ற பொழுது அவர் ஆரம்பத்தில் மறுக்கவில்லை. ஏனென்றால் ஒட்டுமொத்த அதிமுகவும் பயணிப்போம் என்பதுதான் ஓபிஎஸ்ஸிற்கு எண்ணம். காலப்போக்கில் அதிமுக முழுவதும் எடப்பாடி பழனிசாமி கட்டுப்படுத்த ஆரம்பித்தார். அப்பொழுதுதான் அதிமுக தோல்வியை சந்திக்கவும் ஆரம்பித்தது. தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்டுக்குள் அதிமுக இருக்க வேண்டும் என்று நினைத்தார். இதனால் தோல்வி மட்டுமல்ல, அதிமுகவின் நிர்வாகிகளும் பிற கட்சியில் இணைய ஆரம்பித்தார்கள். தற்பொழுது 8 தோல்விகளுக்கு பிறகு இடைத்தேர்தலிலும் அதிமுக போட்டியிட மறுத்தது. சட்டசபை தேர்தல் நெருங்கிவிட்டது. சுற்றுப்பயணம் மேற்கொள்வது பற்றி மாவட்ட செயலாளர்களுடன் ஆலோசனையும் நடத்தினார். ஆனால் மக்களின் ஆதரவுகள் திமுகவிற்கு இல்லை என்றாலும் அதிமுகவிற்கு இருக்கிறதா என்று பார்த்தால் தொண்டர்கள் களத்தில் இறங்கி வேலை செய்யவில்லை. இதனால் அதிமுகவிற்கு ஆதரவுகள் இருக்கிறதா என்பது கூட தெரியவில்லை. பூத் கமிட்டிகள் அமைப்பதிலும் சிக்கல். தற்பொழுது இந்த சூழலில் அதிமுகவின் தொண்டர்கள் ஓ பன்னீர்செல்வம் கட்சியில் இணைவது, மாநாடு ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் மிக பிரம்மாண்டமான மாநாடு அமைந்துவிட்டால் நிச்சயம் அதிமுகவின் நிலைமை மிக மோசமாக மாறிவிடும். அதற்கு எடப்பாடி பழனிசாமி தான் காரணமாக இருப்பார் என்ற தகவலையும் நம்மால் உறுதியாக கூற முடியும். 2026 சட்டசபை தேர்தலில் அதிமுகவின் அரசியல் களத்தில் ஓபிஎஸ் அவர்கள் கேம் சேஞ்சராக வருவார் என்றும் கூறப்படுவது. உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.